எத்தனை பலி கொடுத்தாலும் என்னுடைய பாவம் நீங்க முடியாது பிரியமானவர்களே. அதற்கு வித்தியாசமான ஒரு பலி தேவை, ஜீவ பலி தேவை. அந்த பலியை நாம் இயேசுவிலே கண்டதினாலே தான், அந்த விளக்கத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்ததினாலே தான் நாம் இயேசுவை அறிந்து கொண்டோம். பிரியமானவர்களே, ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்றும் நமக்கு. ஆனால் ஆவி நம்ம கண்ணுக்கு தெரியலையே, ஆத்மா நமக்கு கண்ணுக்கு தெரியலையே, இந்த சரீரம் தானே நம்ம கண்ணுக்கு தெரியுது. இந்த சரீரம் ஒன்றுக்கும் உதவாது, ஆத்மா அனைத்திற்கும் உதவும். அதனாலதான் பாவம் செய்கிற சரீரம் கெட்டு போகும் என்பதில்லை. சரீரம் சாகத்தான் போது ஒரு நாள்ல. பாவம் செய்கிற ஆத்மா சாகும். ஆத்மா என்றால் மனிதன் பிரியமானவர்களே. மிருகங்களுக்கு ஆத்மா இல்லை. ஆனால் மனிதனுக்கும் அந்த ஆத்மா செத்து விட்டது என்றால் மனிதன் மிருகமே. இவையெல்லாவற்றையும் நீங்கள் யோசித்து பார்ப்பீர்கள் என்றால், இந்த தெருக்களிலே நீங்கள் நடக்கும் பொழுது மிருகங்கள் நடுவிலே நடக்கிறோமா, இல்லாவிட்டால் மனிதர்கள் நடுவிலே நடக்கிறோமா? இந்த உலகம் அவ்வளவு பொல்லாத உலகம் பிரியமானவர்களா. இன்றைக்கு உங்களுக்கு வியாபாரத்திலே ஒரு நண்பனாக, உங்களோட ஒரு பார்ட்னராக இருப்பான். உங்கள் கடையிலே ஒரு வேலை செய்யும் ஒரு பையனாக இருப்பான். நாளைக்கு உங்களுக்கு துரோகம் பண்ண முடியும் பிரியமானவர்களே. உலகம் என்பது அவ்வளவு பொல்லாதது. உலகம் என்பது அவ்வளவு கஷ்டமானது. இந்த உலகத்தில் ஆத்துமா யாருக்கு இருக்கின்றதோ அவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள். ஆத்துமாவை குறித்து பேசும் சபைகள் எதுவோ அந்த சபைகளோடு சேர்ந்து கொள்ளுங்கள். ஆத்துமாவுக்காக வாழும் மிஷினரி ஸ்தாபனங்கள் எதுவோ அந்த ஸ்தாபனங்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தப்பி பிழைப்பீர்கள், நானும் தப்பி பிழைப்பேன். வேறு யாரோடும் உங்களுக்கு ஐக்கியம் இந்த உலகத்திலே முடியாது. வேறு யாரோடும் ஐக்கியம் எனக்கும் இந்த உலகத்திலே முடியாது. பிள்ளைகள் வயதுக்கு வருகிறார்கள். திருமணத்திற்காக பையங்களை பார்க்கிறோம், பிள்ளைகளை பார்க்கிறோம். உங்களிடத்திலே கர்த்தர் சொல்லுவார், எப்படியும் ஒரு நகைக்காக உங்கள் பிள்ளைக்கு வருகிறவனை ஏற்றுக்கொள்ளாதீங்கள். ஒரு ரொக்கத்துக்காக உங்கள் பிள்ளைக்கு வருகிறவனை ஏற்றுக்கொள்ளாதீங்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் பிள்ளைக்காக. ரெண்டு பேரும் நீங்கள் கொடுக்கிற ரொக்கத்தை விட அதிக ரொக்கத்தை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வார்கள்.
கவனமாக இருங்கள். இந்த கூட்டத்திலே கர்த்தர் என்னையும் உங்களையும் பிரியமானவர்களே ஆத்துமாவை குறித்து ஞாபகப்படுத்துகிறார். ஆத்துமா என்பது என்ன? இருதயம் என்பதை பற்றி பேசுகிறோம். ஆனால் அதைவிட ஒரு படி கூடுதலானது ஆத்துமா பிரியமானவர்களே. இருதயம் என்றால் கான்ஷியன்ஸ், மனசாட்சி. ஆத்துமா என்றால் soul, eternal investment of God in human being. Eternal investment. மனசாட்சி செத்து போகின்றது. எப்பொழுது பிரியமானவர்களே? என்று பிரியமானவர்களே, ஆத்துமா என்னைக்கு செத்து போகின்றதோ அன்றைக்கு மனசாட்சி செத்து போகின்றது. அதனாலே நீங்கள் மிஷினரி ஊழியங்களை குறித்து, இந்த கிராமங்களுக்கு சுவிசேஷ ஊழியத்தை சொல்வதை குறித்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ரொம்ப பெரிய ஒரு வேலையில ஈடுபடுகிறீர்கள். சாதாரணமான வேலை அல்ல. ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை மாற்றுவது என்பது சாதாரணமானதல்ல. அதற்கு ஒரு பலியாடு பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததா? பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததா? தேவகுமாரனே வந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. நீங்கள் சொல்லாமல் வந்தால், நான் சொல்லாமல் நான் கேட்காமல் வந்தார். நீங்கள் பிறப்பதற்கு முன்பே வந்தார், நான் பிறப்பதற்கு முன்பே வந்தார். கிறிஸ்துவுக்கு முன் என்று ஒரு காலத்தை மாற்றினார், கிறிஸ்துவுக்கு பின் என்று ஒரு காலத்தை மாற்றினார். கிமு என்றார், கிபி என்றார், பழைய ஏற்பாடு என்றார், புதிய ஏற்பாடு என்றார், கண்ணுக்கு கண் என்றார், கண்ணுக்கு கண் இல்லை அன்பு என்றார். அதுதான் இயேசு. கையும் மெய்யுமாக இந்த பிள்ளையை நாங்கள் பிடித்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைக்கு பதினெட்டு வயசு கூட ஆகவில்லை. அவளை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் பழைய ஏற்பாட்டின்படி. அவர் சொன்னார், புதிய ஏற்பாடு சொல்வது என்ன? மன்னித்து விடு, மன்னித்து விடு, நீ போ, இனி பாவம் செய்யாத, நீ வாழ், உன்னை நான் மன்னிக்கிறேன். எந்த பாவியானாலும் தள்ள மாட்டேன் என்கிறார். துரோகம் செய்த போதிலும் நோக்கிப்பார், ரட்சிப்பார் என்கிறாரே. இவரை போல ஒரு தெய்வத்தை நீங்கள் கண்டுகொள்ள முடியுமா? நான் கண்டுகொள்ள முடியுமா? இப்படி கண்டு கொண்டிருப்போம் என்றால் இவரை போன்ற ஒரு தெய்வத்தை கண்டுகொள்ளாத மக்களுக்காக நாம் கண்ணை மூடிக்கொண்டிருக்க முடியுமா? இதற்கு தானே நான் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களா. வேறு எதற்கு வந்திருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய இதயத்தில் இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு நீங்கள் எல்லாரும் இந்த இடத்துல உட்கார்ந்திருந்தால் ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும், எத்தனை விழுந்திருந்தாலும் இயேசு எனக்கு அன்பானவராக இருக்கிறார், இயேசு என்னை மன்னிக்கிறவராக இருக்கிறார் என்ற நிச்சயத்தோடு நீங்கள் உட்கார வேண்டும்.
எவ்வளவு கஷ்டங்கள் இந்த கடந்த காலத்தில் வந்திருந்தாலும், எவ்வளவு வியாதிகள் உங்களுக்கு வந்திருந்தாலும், இயேசு என்னுடைய வருங்காலத்தை ஆசீர்வதிப்பார், அவரை நம்புகிறேன் என்கிற நிச்சயத்தோடு நீங்கள் உட்கார்ந்திருக்க வேண்டும். இரவிலே தூங்க வேண்டும், காலையிலே எழும்ப வேண்டும். இந்த மாற்றங்கள் இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்றங்கள் வரப்போவதே இல்லை பிரியமானவர்களே. ஏனென்றால் ஆதியாகமம் ரெண்டு பதினேழிலே இப்படி சொல்லுகின்றது, நீங்கள் பைபிளை அதிகம் வாசிக்க வேண்டும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு நாளைக்கு குறைந்தது ரெண்டுல இருந்து மூணு மணி நேரமாவது பைபிள் வாசிக்க வேண்டும். பிரியமான தாழ்மையோடு உங்களிடத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் நாலு மணி நேரம் செய்யற வேலையை ஒரு மணி நேரத்தில் செய்து முடித்து விட முடியும். எனக்கு வேலை ரொம்ப இருக்கிறது என்று சொல்லி சும்மா பறக்கு பார்க்கிற மாதிரி ரெண்டு வசனத்தை வார்த்துட்டு பைபிளை மூடுனீங்கன்னா நீங்க கஷ்டப்பட போறீங்க. ஒவ்வொரு வசனமும் என்னை நடத்தும், உங்களை நடத்தும். கர்த்தருடைய வேதம் என்னுடைய மனமகிழ்ச்சியாகவும் உங்களுடைய மனமகிழ்ச்சியாகவும் இல்லாவிட்டால் இந்த உலகம் உங்கள் மனமகிழ்ச்சியாகவும் என் மனமகிழ்ச்சியாகவும் மாறிவிடும் பிரியமானவர்களா. ஆதியாகமம் மூன்றாவது இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அதில் வருகிறது. நீங்கள் பார்ப்பீர்கள், உங்கள் கண்கள் அதை பார்க்கும். நீ இதை புசிக்கும் நாளில் என்ன வருகின்றது? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, சாவாய். நீங்கள் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் வந்து நாம் வந்து வாழ்வது ஒரு புலப்படாத ஒரு உலகத்திலே வாழ்கிறோம். அதுதான் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் இந்த உலகத்திலே ஏதோ ஆட்களை பார்க்கிறோம், ஏதோ கடைக்கு போகிறோம், ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், ஏதோ ஒரு காலேஜுக்கு போகிறோம், ஏதோ ஒரு யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், டிப் டாப்பாக போகிறோம், டூ வீலர் இருக்கிறது, ஃபோர் வீலர் இருக்கின்றது, பேங்க்ல பணம் இருக்கின்றது என்று சொல்லி எப்படி நாம் நினைத்து போகிறோம். அத்தனையும் பொய் பிரியமானவர்களா. அவர்கள் இருதயம் எப்படி தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது, எப்படி குமுறி கொண்டிருக்கின்றது, இரவிலே படுக்க தூக்கம் இல்லாமல் எப்படி புரண்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை என்றைக்கு தற்கொலை செய்வோம் என்று விரும்புகின்றது, என்றைக்கு சாவோம் என்று விரும்புகின்றது, என்றைக்கு வீட்டை விட்டு ஓடுவோம் என்று விரும்புகின்றது. எத்தனை போராட்டங்கள் மனிதனுடைய இருதயத்தில் இருக்கின்றது, யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அருமையானவர்களே, சுவிசேஷ ஊழியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனிதனுடைய இருதயத்திற்கு மருந்து இயேசு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு தெளிவாக இருக்கிறீர்களோ அவ்வளவு துணிவாக சுவிசேஷ ஊழியத்தை நீங்கள் செய்வீர்கள். இயேசுவிலே தெளிவு இருந்தால் சுவிசேஷ ஊழியத்திலே துணிவு இருக்கும் பிரியமானவர்களே.
நீ இதை சா புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். எத்தனை குடும்பங்களிலே, எத்தனை ஆஸ்பத்திரிகளிலே பிள்ளை தாய் கற்பந்தரிக்கிறாள், பிள்ளை பிறக்கின்றது. பிறந்த உடனே எல்லாருக்கும் சந்தோஷம், எத்தனை மகிழ்ச்சி. ஆனால் அந்த பிள்ளையினுடைய ஆத்மா செத்து பிறக்கின்றது, பிள்ளையினுடைய மாம்சம் பிறக்கின்றது, ஆனால் ஆத்மாவோ செத்து பிறக்கின்றது. என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். பாவம் செய்யாத மனுஷன் இல்லை. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். அருமையானவர்களே, இங்க எரேமியாவை ஒரு நிமிடம் திருப்பி பாருங்கள். முதல் அதிகாரத்தில் பாருங்கள். இந்த ஜெபத்தை கற்பம் தரிக்கிற ஒவ்வொரு ஸ்திரீயும் செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. இந்த ஜெபம் ஒவ்வொரு ஸ்திரீக்கும் உரிய முக்கியமான ஜெபம், ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிய முக்கியமான ஜெபம். அந்த எரேமியா முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நானும் நீங்களுமாக சேர்ந்து படிக்கும்படி நான் வாஞ்சிக்கிறேன் பிரியமானவர்களே. படியுங்கள் என்னோடு சேர்ந்து. அந்த வசனத்திலே உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் என்றால், இல்லாவிட்டால் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இப்படியாக கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய ஜெனரேஷனுக்கும் கற்பந்தரிக்க செய்வாராக. வாசிப்போம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன். நீர் கற்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தப்படுத்தினேன். உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன். ஆத்துமா செத்து பிறக்கவில்லை, ஆத்துமாவும் உயிர்ப்பித்து பிறந்தது. பிரியமானவர்களே, எரேமியாவுக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை அவருடைய வசனத்துக்கு நேராக நடத்தும் பொழுது உங்கள் வீட்டு வாசல் படியிலே தேவனுடைய ஆசீர்வாதங்கள் வழிந்து ஓடும். ஆனால் பிசாசு உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் உள்ள எந்த மனிதனை நடத்தும் பொழுது பாவம் வீட்டு வாசல் படியிலே படுத்திருக்கும். ஆதியாகமம் நான்கு ஏழு சொல்கின்றது, பிசாசு நம்மை உட்கொள்ளும் பொழுது, நம்மை சாப்பிடும் பொழுது கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகைதோடி வகை தேடி வகை தேடி சுற்றி சுற்றி வரும் பொழுது விழுங்கி விட்டால், செய்த பாவத்தை திரும்பவும் செய்து விட்டால், பிரியமானவர்களே, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் என்று எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுகின்றது. என் ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டார் என்று இருதயத்தில் இயேசு வந்து விட்டார். இதோ வாசல் படியிலிருந்து தட்டுகிறேன் என்கிற சத்தத்தை நான் கேட்டேன், அவர் உள்ளே வந்து விட்டார். அன்று அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே யார் யாருடைய தலையிலே இருதயத்திலும் இறங்கின ஆவியானவர் எனக்குள் இறங்கி விட்டார். இனி நான் அல்ல, இயேசுவே என்ற மூச்சோடு, என்ற உணர்வோடு, என்ற நிச்சயத்தோடு காலை முதல் மாலை வரை யார் யாரெல்லாம் உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்களை பாவம் தொடர்ந்து பிடிக்காது. எத்தனை பாவம் செய்திருந்தாலும் அத்தனை பாவத்தையும் இயேசு மன்னிக்கிறார். இயேசு மன்னிக்கிறார். அவர்களுக்கு ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பின்தொடரும். எத்தனை வித்தியாசம் பாருங்கள் பிரியமானவர்களே. இந்த பாவம் பிசாசு என்பதற்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவ மன்னிப்பு பரிசுத்தமான ஒரு ஜீவியத்திற்கு நேராக வழிநடத்தப்படுதல், நித்திய ஜீவன் மேல் சிந்தை என்பதற்கும் எத்தனை வித்தியாசம் பிரியமானவர்களா, அளப்பற்கரிய வித்தியாசம் பிரியமானவர்களா. அப்ப ஒரு நிலைக்கு நாம் வரும்பொழுது எதை பற்றியுமே நாம் கவலைப்பட மாட்டோம். பாவம் என்னை சாப்பிட்டு விடும், பாவம் உங்களை சாப்பிட்டு விடும். இந்த பாவ மன்னிப்பு என்பது என்னை வாழ வைத்து விடும், உங்களை வாழ வைத்து விடும். இவ்வளவுதான் பிரியமானவர்களே, இதை விட வேறு ஒன்றுமே இல்லை. ஆகையினாலே தான் நீங்களும் நானும் மிகுந்த மிகுந்த சந்தோஷத்தோடு வாசிக்க வேண்டிய இன்னொரு வசனம் உண்டு. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு. இப்போ இப்படி படிப்போமா? என்னை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. எல்லாரிலும் பிரதான பாவி நான். இந்த நிச்சயம் இருந்தா போதும், கர்த்தர் நம்மளை எவ்வளவு ஆசீர்வதித்தாலும் நமக்கு பெருமை வராது. ஒரு ஊழியக்காரனாக கர்த்தர், இங்க ஊழியக்காரர் யாராவது இருப்பீர்கள் என்றால் உங்களை எவ்வளவு உயர்த்தினாலும் உங்களுக்கு தலைக்கணம் வராது. ஒரு ஊழியக்காரனுடைய கேடு என்ன? தலைக்கணம். ஒரு விசுவாசினுடைய அழிவு என்றைக்கு? கர்த்தர் அவனை உயர்த்தும் பொழுது மகிமையை கர்த்தருக்கு கொடுக்காமல் இருப்பது. பிரியமான சகோதரனே, என் அருமையான சகோதரியே, என்ன அருமையான வசனம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். அவர்களுடைய பிரதான பாவி நான் சொல்வது யார்? பரிசுத்த பவுல். சொல்ல வேண்டியது யார்? நானும் நீங்களும். இது கிருபை பிரியமானவர்களே.
கிருபை, இந்த சாவர்னிட்டி ஆஃப் காட் என்று சொல்லுவார்கள். உலகத்தில் இப்படி நடக்குதே, இவ்வளவு தூரம் வந்தும் டெலிவிஷன்ல நம்ம பார்க்கிறோம், ஜப்பான்ல இவ்வளவு கேடு வந்தும் ஒரு நிமிஷத்துல வந்தும், அமெரிக்காவுக்கு அடுத்தாப்புல சீனா, சீனாவுக்கு அடுத்தாப்புல ஜப்பான், இவ்வளவு அழிவு, கடல் உள்ள வருது, கப்பல் தெருவில் நிக்குது, காரு கடலில் சுண்டு ஓடுது. நாள் வரும் ஜப்பான் மக்கள் உணருவார்கள் இயேசுவே மெய்யான தேவன் என்று. வெளிப்படுத்தல் வந்து கொண்டே இருக்கிறது பிரியமானவர்களே. சுனாமி ஜப்பானுக்கு வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்னாலே, ஜப்பான் ஒரு புத்த நாடு, கன்ஃபியூஷியஸ் மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாலே நினைக்கிறேன், டோக்கியோ யூனிவர்சிட்டியில் அது கம்பல்சரி. உங்களுக்கு பர்மாவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாஸ்போர்ட் எழுது எழுதும்போது ரிலிஜன் என்று ஒன்று இருக்கும். பர்மாவில் எல்லாரும் புத்தர் தான் எழுதணும். எனக்கு நிறைய பர்மாவில் ஊழியர் ஊழியக்காரங்க தெரியும். ஆனால் அவங்க பாஸ்போர்ட்ல புத்தன் இருக்கும் என்ன அது மஸ்ட். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாத்தி கிறிஸ்டின் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜப்பான்லையும் பாஸ்போர்ட் வேணும்னா நம் புத்தன் எழுதிய தீரணும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் கொஞ்ச நாளுக்கு முன்னால டோக்கியோ யூனிவர்சிட்டியில ஒரு தாள் கொடுக்கப்பட்டது எல்லா மாணவர்களுக்கும். அந்த தாளில் என்ன எழுதியிருந்தது? ஜப்பான் நாட்டில் நீ உன் பாஸ்போர்ட்டில் புத்தன் என்று எழுதுவது உனக்கு பிரியமான எழுது, இல்லாவிட்டால் இன்னொருவர் உனக்கு பிரியம்னா நீ அவரையும் எழுது என்று சொல்லி ஒரு தாள் கொடுத்தார்கள். நூற்றுக்கு எண்பது மாணவ மாணவிகள் இயேசு என்று எழுதினார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள் சேலத்துக்கு வரப்போகிறது. இந்த மீட்டிங்ல நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரமாவது பைபிளுக்கும் முழங்காலுக்கும் கொடுத்துடணும். வேற ஒண்ணும் வேண்டாம். தாழ்மையோடு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அதை விட நீங்க பிஸி ஆகிறாதீங்க. நிறைய ஊழியக்காரங்க வாழ்க்கையில ஜெபம் இல்லையா, வேதம் இல்லையா. ஒரு பெரிய அத்திச்சேருடைய மகன் என்னை கொஞ்ச நாளுக்கு முன்னால பார்த்தான். அவங்க அப்பா அவ்வளவு பெரிய சிறந்த ஒரு ஊழியக்காரர், நல்லா எனக்கு தெரியும், என்னுடைய வயசுல உள்ளவர் தான். அவன் என்கிட்ட சொல்றான், எங்க அப்பா பிஷப்பான பிறகு பைபிள் வாசத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு சொன்னான். எங்க அப்பா அவ்வளவு பிஸி ஆயிட்டாரு ஐயா.
எத்தனை ஊழியக்காரர்கள் அதிகாலை ஜெபம் இல்லாதவர்கள். அதனாலதான் சபை வளரலையா, அதனாலதான் இந்தியா சந்திக்கப்படலையா, அதனாலதான் ஊழியக்காரங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையா, நொறுங்குண்ட இருதயம் இல்லை ஐயா. நீங்க ஊழியக்காரர்களுக்காக ஜெபம் பண்ணணும் ஐயா. ஊழியக்காரனை பூஜை போடாதீங்க ஐயா. ஊழியக்காரன் படத்தை உங்க வீட்டுல தொங்க போடாதீங்க ஐயா. இன்றைக்கு வருவான், நாளைக்கு போவான், எல்லாரும் மனுஷன்தான். உங்களுக்கும் எனக்கு வேண்டியது யார் சொல்லுங்க சத்தமா? இயேசு. மிக முக்கியமான ஒரு கிருபை எனக்கும் உங்களுக்கும் இந்த நாட்களிலே ஊற்றப்படுகின்றது பிரியமானவர்களே. இந்தியா முழுவதும் ஊற்றப்படுகின்றது. என்னுடைய வாஞ்சை, நீங்கள் மரண பரியந்தம் தாழ்மையாக இருங்கள், நீங்கள் முடிவு பரியந்தம் முழங்காலில் நில்லுங்கள். இதைத்தான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், தம்பிமார்களுக்கும் ஐயாமார்களுக்கும் அம்மாமார்களுக்கும் உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன், எனக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன். என் ஆண்டவரே, நான் மரண பரியந்தம் நான் தாழ்மையாக இருக்க எனக்கு உதவி செய்யும். நான் நான் முடிவு பரியந்தம் முழங்காலில் நிற்க எனக்கு உதவி செய்யும். செய்தால் போதும். நம்ம எவ்வளவு பலவீனராக இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை தடவை வழிக்கு போற இருதயமாக இருந்தாலும் பரவாயில்ல, சில நாள் அதிகம் தூங்கி ஜெபம் பண்ணாம முடியாம போயிட்டாலும் பரவாயில்ல, இயேசு கைவிட மாட்டார். அஞ்சு பாயிண்ட் உங்களுக்கு சொல்ல போறேன். அஞ்சு விரல வச்சுக்கொள்ளுங்க. இயேசு மன்னிக்கிறார், இயேசு ஏற்றுக்கொள்கிறார், இயேசு பொறுப்பெடுக்கிறார், இயேசு வழி நடத்துகிறார், இயேசு ஜெயம் கொடுக்கிறார். இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் விட்டுறாதீங்க. அந்த இயேசுவை விட்டு விடாதீங்க, அந்த இயேசுவை விட்டு விடாதீங்க. அந்த இயேசுவை நான் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அவர் என் மூலமாக மற்றவர்களை கொண்டு வரட்டும். நான் அவருக்காக ஒன்று ரெண்டு இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தசம பாகம்னு சொல்லி ஏதோ ஒரு பத்துல ஒண்ணு கொடுத்துட்டு மற்றதெல்லாம் இஷ்டமொழி செய்வேங்கிறதே வராது. அப்போது எல்லாம் உமக்கு தான் ஐயா, என் வீடு உமக்கு தான், வயல் உமக்கு தான், சொத்து உமக்கு தான், எல்லாம் உமக்கு தான் ஐயா, பேங்க் எல்லாம் உமக்கு தான் ஐயா. மாறிடும் மனசே மாறிடும் ஐயா, வேற எண்ணமே வராதப்பா. எதுவும் பத்திரிகை வருது வீட்டுக்கு, பார்க்கிறோம், பார்த்த பிறகு அதுக்காக ஜெபம் தான் பண்ணுவோம், கமெண்ட் அடிக்க மாட்டோம் யாரை பற்றியும். எல்லாரும் இயேசு ஏற்றுக்கொண்டா நல்லா இருக்கலாம், அவ்வளவுதான். வீட்டில் டெலிவிஷன் இருக்குது, உங்க நேரத்தை டெலிவிஷன் எடுக்காதோடி பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய நியூஸ் கேட்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க பார்க்க போற நியூஸ் எல்லாம் BAD NEWS அதான் இருக்கும். நற்செய்தி என்பது இயேசுவிலேயும் வேதத்திலேயும் மட்டுமே.
உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. ரெண்டு மணி நேரம் எப்படி பைபிள் வாசிக்க முடியும், முழங்கால நிற்க முடியும், அல்லது ஜெபம் பண்ண முடியும் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு நல்ல டைம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். கேலியும் பரியாசமும் தகாதவைகள் என்றிருக்கின்றது. நம்முடைய வாயின் வார்த்தைகளும் நம்முடைய இருதயத்தின் தியானமும் இயேசுவாக இருந்தால் நம்முடைய நேரங்களை நாம் நன்றாக கையாளுவோம். அதனாலேதான் நீங்கள் வேதத்தில் நீங்கள் எதை வாசித்தாலும், மத்தேயோ, மார்க்கோ, லூக்காவோ, யோவானோ, இதெல்லாம் காஸ்பல்ஸ். இதை நீங்க பாராம படிக்கிற மாதிரி வாசிக்கணும். காஸ்பல்ஸ் இதை நீங்க பாராம படிக்கிற மாதிரி வாசிக்கணும். அப்புறம் எபிசல்ஸ், நிருபங்கள், அதை நீங்க மாறி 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 வாசிக்கணும். கடைசியில எழு வெளிப்படுத்துதல், ரெவலேஷன், இதை நீங்க விட்டு விடவே கூடாது.